உங்களுடன் உங்கள் தோழி Ammu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஸ்வீட் என்னென்னா, எங்கள் ஊர் தஞ்சாவூர், எங்கள் ஊரில் உள்ள ஸ்பெஷலான திருவையாறு அசோகா அல்வா. அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். பாசிப்பருப்பு அரை கப்பு எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சமாக தான் நான் செய்ய போகிறேன். அதனால் அரை கப்பு பாசிப்பருப்பு அதை வந்து வறுத்துட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம், ஏலக்காய், திராட்சை தேவையான அளவு. ஒரு ஸ்பூனு மைதா போடுவாங்க, ஆனால் நான் வந்து என்ன சேர்த்துருக்கேன்னாக்கா கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூனு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்புனாக்கா மூணு கப்பு சர்க்கரை எடுக்கணும். நான் அரை கப்பு எடுத்திருக்கிறதுனால ஒன்றே முக்காலுக்கிட்ட நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன், வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். கேசரி பவுடர் அதுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். நெய் தேவையான அளவு, நம்ம தேவைப்படுற போது கொஞ்சம் கொஞ்சம் இடையில சேர்த்துக்கலாம். இப்போ நாம் எப்படி அசோகா அல்வா செய்கிறதுங்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட செய்முறையில் காட்டுறேன் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம அசோகா அல்வா எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ பாருங்கள், நெய் போட்டுக்கிறேன். நான் கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். இடையில தேவையான போது நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ நான் வந்து இதுக்காக தான் வறு வறுத்து எடுக்கிறதுக்கு, இதுக்கு ஏலக்காய் வறுக்கிறதுக்கு பாருங்கள் கொஞ்சம் நெய் சூடேறட்டும். முந்திரி பருப்பு திராட்சை வந்து முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்குவோம். அதிலே ஏற்கனவே வறுத்தது தான் இது வந்து, அதனால் இது வந்து முந்திரி வந்து ரொம்ப நேரம் வறுக்க வேணாம், லேசாக வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ திராட்சை வறுத்து எடுத்துக்குவோம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, லேசாக தானே போதும். கம்மியாகவே தீ வச்சுக்கோங்க. நம்ம கோதுமை மாவை சேர்த்துக்குவோம். நல்லா வந்துட்டு இந்த கோதுமை வந்து நல்லா இதாகணும், ஒரு கலராக ஒரு கலர் வரணும். ரெண்டாவது அந்த வாசம் வர வரையிலும் வறுக்கணும். அப்படியே கிண்டி விடணும். நெய்யிலே வதங்கட்டும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இதாகட்டும். அதாவது கலர் மாறுது பாருங்கள். அந்த கலர் மாறின போது மாறுற டைமில் நம்ம அரிசி மாவு ஒரு ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். அந்த இதையும் நான் அது கூட சேர்த்துக்கிறேன் பாருங்கள். ரொம்ப கட்டி பற்றாமல் கட்டி ஆயிடக்கூடாது, அது கவனமாக இருக்கணும். பாருங்கள், அந்த வாசம் வரும். அந்த அரிசி மாவும் கோதுமை மாவும் சேர்ந்து வதங்குற போது நல்ல ஒரு வாசம் இருக்கும். இப்போ இப்போ இது இப்படி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், கலர் மாறிட்டு. இப்போ இது கூட நம்ம என்னென்னா பாசிப்பருப்பு வறுத்து குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை இது கூட இப்போ சேர்த்துக்குவோம்.
நல்லா நல்லா சேர்த்து கிண்டி விட்ருங்க. நல்லா வாசமாகுது பாருங்கள். நல்லா வந்துட்டு அந்த வாசம் தெரியும். அப்போ தான் வந்து அந்த அல்வாவோட டேஸ்ட் இருக்கும். பச்சை வாசம் வரவெல்லாம் வரக்கூடாது, அதுக்காக தான். பாருங்கள், எண்ணெய் சட்டியில் பிடிக்கவே இல்லை. இப்போ இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா இது பண்ணிட்டோம். இப்போ வந்து இது கூட வந்து சர்க்கரை சர்க்கரை சேர்த்துக்குவோம். நம்ம சர்க்கரை வந்துட்டு நான் வந்து அரை கப்பு தான் நான் எடுத்தேன், சரிங்களா? அரை க அரை கப்பு தான் நான் எடுத்திருக்கேன்னு சொன்னேன். அதுக்கு நம்ம ஒன்றரை கப்பு சர்க்கரை விட்டு நம்ம எடுத்திருக்கோம். பாருங்கள், நல்லா சர்க்கரை வந்துட்டு மெல்ட் ஆகும். வறுத்த பாசிப்பருப்பு, கோதுமை, அரிசி மாவு எல்லாம் வாசம் அப்படியே நல்லா இருக்கும். இந்த டைமில் நல்லா நம்ம வந்துட்டு இந்த சர்க்கரை வந்துட்டு நல்லா மெல்ட் ஆகணும். நல்லா வந்துட்டு கரையணும். கரையிற வரலாம் நம்ம கிண்டணும். கிண்டி கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போது நல்லா வந்துட்டு அந்த சர்க்கரை கரைஞ்ச உடனே தான் வந்து பாருங்கள், அல்வா பதம் வந்துட்டு, சரிங்களா? அவ்வளோதான் அசோகா அல்வா பாருங்கள். இப்போது நீங்கள் வந்து கலரு தேவைன்னாலும் கலர் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு கலரு எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல. இப்போ இது கூட நம்ம வந்துட்டு கலர் சேர்த்துக்குவோம். ஏன்னா கலர் கொஞ்சம் எதுக்கு போடுறோம்னா அது வந்து கொஞ்சம் கலராக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் இதாக இருக்கும், டேஸ்ட் கொஞ்சம் கொடுக்கும். அதுக்காக தான் நல்லா வந்து நல்லா க கட்டிப்படாமல் கிண்டி விடுங்க, கட்டிப்பட்டுறக்கூடாது. நான் அடுப்பை வந்துட்டு கம்மியாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து ஹை தீயில் வச்சிட கம்மியாகவே ஸ்லோவிலே வச்சுக்கோங்க. ஸ்லிம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ நம்ம அந்த கலர் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். நான் எடுத்த அளவுக்கு நான் அளவு தான் நான் கலர் போட்டிருக்கேன். ரொம்ப சேர்க்கல கலரு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அசோகா அல்வா. சூப்பரான எங்கள் ஊர் ஸ்பெஷல். சிம்பிளாக நாமளே வந்து வீட்டில் எப்படி செய்கிறதுங்கிறது தான் ரொம்ப ஸ்பெஷலு. எங்கள் ஊருக்கு அசோகா அல் அல்வானாலே எங்கள் ஊர் ஸ்பெஷல் தான். தஞ்சாவூர்னாலே அசோகா அதுதான் சூப்பராக. என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வந்து இது கூட கொஞ்சமாக அப்படியே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக மிக்சர் அப்படியே வச்சு சைடு அப்படியே சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும், நல்ல ஆரோக்கியமானது. பாருங்கள், உங்களுக்கு நேராக தான் செஞ்சேன், எதுவுமே சேர்க்கல. பாருங்கள், இப்போ கொஞ்சமாக நான் நம்ம நெய் நெய் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
சில பேருக்கு நெய் அதிகமாக பிடிக்கும், சில பேர் நெய் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நான் கொஞ்சமாக பாருங்கள், நெய் எவ்வளோ இந்த அசோகா அல்வாவுக்கு வந்து நெய் அதிகமாக தேவைப்படும். நான் வந்துட்டு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா நெய் வந்துட்டு உருகி வெளியில் வரணும், அதுக்காக தான் பாருங்கள் நெய்யை நல்லா அதில் வந்துட்டு வெளியாகும். அப்போ வந்து நம்ம வந்து முந்திரி, திராட்சை, பச்சை கற்பூரம் கொஞ்சமாக துளியாக வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து பச்சை கற்பூரம் போட்டுற வேண்டாம். பச்சை கற்பூரம், ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன். சில பேர் வந்துட்டு பாதாம், பிஸ்தா கூட சேர்த்துக்குவாங்க. நான் வந்து முந்திரியும் திராட்சை மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கேன். பச்சை கற்பூரம் எதுக்கு போகிறதுனா வாசமாக இருக்கும், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் செய்கிறது போல் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அளவு வந்து எப்படிங்கிறத கூட குறைச்சி எடுத்துக்கிறேன்னாக்கா, இப்போ மூணு கப்பு நீங்கள் வந்து ப ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா மூணு கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து ஒன்றரை ஸ்பூனு வந்துட்டு கோதுமை மாவு, ஒன்றரை ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து எடுத்திருக்கிறது எப்படின்னா அரை அரை கப்பு தான் நான் எடுத்திருக்கேன் பாசிப்பருப்பு. அதுக்காக தான் இவ்வளோ சர்க்கரை இவ்வளோ தான் அப்படிங்கிற அளவுக்கு ஒன்றரை அளவு அப்படிங்கிற அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதுலேருந்து பாதி அளவு தான். பாருங்கள், நெய் தனியாக பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? நெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். இப்போ இது கூட வந்துட்டு நம்ம ஏலக்காய், பச்சை கற்பூரம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்து பாருங்கள். அப்படியே தூவிட்டு அப்படியே அந்த நல்லா வந்து அந்த பச்சை கற்பூரம் சேர்த்த போ சேர்த்த உடனே அது ஒரு மாதிரி வாசம் கொடுக்கும். அது டேஸ்ட்டு, அதாவது வாசம் செமையாக இருக்கும். இது கூட முந்திரி திராட்சை பாருங்கள் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நெய் நல்லா பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? பாருங்கள், சூப்பரான சுவையான டேஸ்டான அசோகா அல்வா, நம்ம வீட்டிலே செஞ்ச ஆரோக்கியமான அசோகா அல்வா. நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சீங்கன்னா செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். அடிக்கடி குழந்தைங்க கேட்குற மாதிரி இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸு இதுக்கு ரொம்ப இது ரொம்ப இதாக இருக்கும். சரிங்களா? இதே போல் நீங்கள் எல்லாம் செஞ்சு பாருங்கள். உங்கள் தோழி அம்மு. இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தோழிகளுக்கும் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை செய்கிறேன்.